கணைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர அனைத்திலம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய்! பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சின்னத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஏதென்ன பேருறக்கம்! இனித்தான் எழுந்திராய் ஏதென்ன பேருறக்கம்! அனைத்தில்ல தாரும் அறிந்தலோரம் பாவாய். அனைத்தில்ல தாரும் அறிந்தலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். கனைத்திளங் கத்தெருமை என்கிற பன்னிரெண்டாவது பாசுரத்திலே ஆண்டாள் நற்செல்வன் தங்காய் என்ன ஒரு சிறந்த ஒரு இடையன் கோபாலன் அவனுடைய தங்கையை எழுப்புகிறாள். இங்கே என்ன விஷயம் என்னால், நேற்றைய பாசுரத்திலே கத்துக்கறவை கணங்கள் பலகரந்து என்று தன்னுடைய கடமையை எல்லாம் விடாமல் செய்யக்கூடியவர்கள் இந்த கோபாலர்கள் என்று தெரிவித்தார்கள். ஆனால் இன்றைக்கு எழுப்பப்படக்கூடிய ஒரு கோபிகை, அவள் எப்படிப்பட்டவள் என்னால், ஒரு கோபாலன் இருக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன்? தன்னுடைய கடமையை செய்ய தவறியவன். அந்த கடமையை செய்ய தவறியவனுடைய தங்கையை எழுப்புகிறார்கள். என்ன நடக்கிறது ஒரு காட்சி என்னால், ஒரு கோபாலன் அவன் நிறைய எருமைகளை வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த எருமைகளை எல்லாம் கறக்க வேண்டும், அந்தந்த நேரத்திலே கறக்க வேண்டும். ஆனால் கறக்கவில்லை. அதனால் அந்த எருமைகள் என்ன செய்கின்றன? கனைத்து, ஐயோ இந்த சமயத்திலே பால் கறக்க வேண்டுமே, நம்முடைய கன்றுகளுக்கெல்லாம் இப்பொழுது பசிக்குமே என்று அவைகள் கனைக்கின்றன. கனைத்து இளங்கத்தெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து, எல்லாம் சின்ன கன்றுகளை நினைத்து என்ன பண்ணிவிடுகின்றன? இப்போ அவன் வந்து கறக்க வேண்டும், ஆனால் அவன் கறக்கவில்லை. உடனே இவர் இந்த எருமைகள் தாங்களாகவே பாலை கறக்க சொரியத் தொடங்கிவிட்டன. நனைத்து இளங்கத்தெருமை கண்ணீர் கன்றுக்கு இறங்கி நினைத்து முளவழியே நின்று பால் சோர நனைத்து, தாங்களே தங்களுடைய முளவழியே பாலை சொரிய தொடங்கிவிட்டன. தொடங்கிவிட்டபடியால் என்ன ஆயிடுத்து? எல்லா பாலும் அப்படியே தரையிலே சொறி சொரிந்து அந்த இடம் பூராவும் சேராகி விட்டன. அந்த இடம் எப்படி ஆயிடுத்து? சேராயிடுத்து. அப்ப நனைத்து இல்லம் சேராக்கும். இதுதான் இந்த காட்சி நடக்கிறது இந்த வீட்டிலே. ஆனால் இவனை எப்படி சொல்கிறார்கள் என்னால், நற்செல்வன், ரொம்ப செல்வம் பொருந்தியவன், செல்வமுடையவன், ஐஸ்வர்யம் மிஞ்சினவன் சொல்றான். அது எப்படி கடமையை செய்ய தவறியவன் போய் நற்செல்வன் சொல்ல முடியுமான்னா, அவன் ஏன் கடமை கடமையை செய்ய தவறினான் தெரியுமா? அவன் கண்ணனுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக அவன் போயிருக்கிறான். கண்ணனோடு காட்டுக்கு போயிருக்கிறான். கண்ணனுக்கு அந்தரங்க கைங்கரியம் பண்ணுவதற்காக அவனோடையே அவன் இருக்கிறான். எப்பொழுது கண்ணன் திரும்பி வருவானோ அப்போதான் இவனும் திரும்பி வருவான். அதனால் இந்த மாடுகளை, இந்த எருமைகளை எல்லாம் பார்ப்பதற்கு அவனுக்கு நேரமே கிடையாது. சாட்சாத்தாக பகவானுடைய கைங்கரியமே அவனுக்கு கிடைத்திருக்கிறது. இதெல்லாம் ஒரு சாதாரண காரியம் அப்படின்னு அதுதான் அர்த்தம். அந்த நற்செல்வன் அவனுடைய தங்கையே. அவன் எப்படி நற்செல்வனோ அதே போல நீயும் ரொம்ப சிறந்தவள் தான், நற்செல்வன் தங்காய் அப்படின்னு இவளை எழுப்பினார்கள். கனைத்து இளங்கத்தெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளவழியே நின்னுபால் சோர நினைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ. இந்த மார்கழி மாசம் இல்லையா அண்ணா, பனி ரொம்ப கொட்டுகிறது. அந்த பனியிலே எங் அந்த பனி எங்களுடைய தலையிலே வீழுகின்றன. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பத்தி, இந்த வாசப்பிடிய வாசக்காலை பிடிச்சிட்டு நாங்களெல்லாம் தொங்கிக் கொண்டிருக்கிறோம் வாசல் பிடியை. அப்போ நீ வருவாய் வருவாய் வருவாய்ன்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், நீ வரவில்லை. ரொம்ப அழகா அழகியமணவாள பெருமாள் நாயனார் என்கிற ஆச்சாரியர் சொன்னார். இங்கே மூன்று வெள்ளம் இருக்கிறது. என்ன மூன்று வெள்ளம்? தனை தலையிலே பனி வெள்ளம், தரையிலே பால் வெள்ளம். தான் அந்த மாடுகள்லாம் பாலை சொரிந்து, எருமைகள்லாம் பால் சொரிந்து சேராயிடுத்தோ இல்லையோ, இப்போ பால் வெள்ளம் கீழையாம், தலையில பனி வெள்ளம், எங்கள் உள்ளத்திலே மால் வெள்ளம், கண்ணனாகிய திருமால் அவன் மேலே அன்பு, அந்த அன்பு வெள்ளம் இங்கே அப்படியே ஓடுகிறது. மூன்று வெள்ளத்திலே மாட்டிக்கொண்டு நாங்கள் எல்லோரும் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபத்தி. இப்படி நாங்கள் நிற்கிறோம். நாம் எல்லோரும் என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியானை பாடப் போகிறோம். சினத்தினால், தன்னுடைய கோபத்தினாலேயே தென்னிலங்கை கோமானான ராவணன், ரொம்ப அழகான இலங்கை, அந்த லங்கைக்கு என்ன பெருமை சொல்லியிருக்கிறார்கள் என்னால் ரொம்ப அழகாக இருக்குமாம், கட்டளைப்பட்ட இலங்கை, ரொம்ப அழகான ஒரு ஊர். அந்த தென்னிலங்கை கோமானை சினத்தினால், கோபத்தினாலேயே கொன்று விட்டான் ராமன். ஆயுதமெல்லாம் எதுவும் பிரயோகம் பண்ணல, கோபத்தினாலே ஹும் அப்படின்னு ஒரு கோபத்தினாலேயே அவன் கொன்று விட்டான். அந்த தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான். மனத்துக்கினியான்னா என்ன அர்த்தம்? கண்ணனால் அவன் மனத்துக்கு கசப்பானவன், பெண்கள் என்னால் அந்த பெண்களை பது படுகொலை அடிப்பவன் கண்ணன். அவன் மனத்துக்கினியான்னு அவனை சொல்லவே முடியாது. ஆனால் ராமன் என்னால் அவன் பெண்களுக்கு ரொம்ப இதமானவன், அவன் மனத்துக்கினியான். அந்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். ராமனை பாடுறோம்னு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், அது கூட நீ வாயை திறக்க மாட்டேன் என்கிறாய். கண்ணனை பாடும் பொழுது வாயை திறக்கவில்லை என்னால் பரவாயில்லை, ராமனை பாடும் பொழுதும் நீ இப்படி மௌனமாக இருக்கிறாயே, இது ரொம்ப தவறு என்று மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம்! எல்லாம் பொழுது விடிஞ்சாயிடுத்து, நாங்கள் எல்லோரும் உன்னுடைய வீட்டுக்கு வந்தாகி விட்டாயிடுத்து, இதுக்கப்புறமா நீ தூங்கி கொண்டிருக்கிறாயா, இது என்ன பேருறக்கம், இது என்ன பெரிய தூக்கமா இருக்கே, எழுந்திருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டாளாம். எல்லாரும் வந்தாகி விட்டதா அப்படின்னு உள்ளே இருப்பவள் கேட்டாள். உன்னுடைய சம்பந்தத்தினாலே எல்லோருக்கும் பகவத் விஷயம் பகவத் விஷயத்திலே ஈடுபாடு வந்தாகிவிட்டது. எல்லாரும் எம்பெருமானுடைய கைங்கரியத்துக்காக புறப்பட்டு விட்டார்கள். உன்னுடைய சம்பந்தத்தினாலே நீயும் வந்து எங்களோடு கலக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே நற்செல்வன் தங்காய் என ரொம்ப உத்தமமான ஒரு கோபாலன் அவனுடைய தங்கையை எழுப்பினார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.